ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
திருச்சியின் காந்தி மார்க்கெட் அருகே மாநகராட்சி மேல்நிலை தண்ணீர் தொட்டியில் மனித கழிவை கலந்த நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். திருச்சி காந்தி மார்க்கெட் அருகே மாநகராட்சிக்கு உட்பட்ட 20வது வார்டு வடக்கு தையக்கார தெருவில் 5000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மீது ஏறிய சிலர் மர்ம பொருளை தண்ணீரில் வீசி சென்றுள்ளனர். இதை கவனித்த அப்பகுதி மக்கள் தொட்டியின் மேலே சென்று பார்த்தபோது Plastic பையில் சுற்றப்பட்ட மனித கழிவு இருப்பது தெரியவந்தது. அதை அறிந்த வார்டு கவுன்சிலர் LIC Shankar மாநகராட்சி அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்ததை அடுத்து அங்கு வந்த மாநகராட்சி பணியாளர்கள் தண்ணீரில் கிடந்த மனித கழிவை அகற்றிவிட்டு தொட்டியை முழுமையாக தூய்மைப்படுத்தினர். குடிநீர் அல்லாத மற்ற வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் தொட்டியில் மனித கழிவை வீசி சென்றவர்கள் யார் என்பது குறித்து திருச்சி மாநகர கோட்டை போலீசார் தீவிரமாக விசாரிக்கின்றனர். கஞ்சா போதையில் திரியும் சில நபர்களே தண்ணீர் தொட்டியில் மனித கழிவை கலந்திருக்கலாம் என்று போலீஸ் தரப்பில் சந்தேகிக்கப்படுகிறது.